அதிமுக ஆட்சி வந்தவுடன் நூறு நாள் வேலை திட்டம் தேவைக்கேற்ப கூடுதலாக உயர்த்தி வழங்கப்படும் என அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சார சுற்று பயணம் மேற்கொண்டுள்ள அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கீழ்வேலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிரதாப ராமபுரம் பகுதியில் ரோட் ஷோ நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் ஏராளமான கட்சியினர் குவிந்ததால் பிரச்சார வாகனத்தில் இருந்தபடியே சென்றார் சுமார் அரை மணி நேரம் மக்கள் கூட்டத்திற்கு இடையே வந்த எடப்பாடி பழனிசாமி பிரதாப ராமபுரம் கடைவீதியில் பேசும்போது திமுக தேர்தல் அறிக்கையில் நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்று ஐம்பது நாட்களாக உயர்த்துவதாக கூறினார்கள் ஆனால் நூறு நாள் வேலை திட்டம் தற்போது ஐம்பது நாட்கள் திட்டமாக மாறியுள்ளது அதிமுக ஆட்சி வந்தவுடன் தேவைக்கேற்ப வேலை நாட்கள் கூடுதலாக உயர்த்தி வழங்கப்படும் இந்த பகுதியில் மாம்பழ விளைச்சல் அதிகமாக உள்ளது இந்த ஆண்டு மாவிளைச்சல் அதிகமாக இருந்தாலும் போதிய விலை மா விவசாயிகளுக்கு கிடைக்கவில்லை அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் இப்பகுதியில் மாம்பழ தொழிற்சாலை வரப்படும் என தெரிவித்தார் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம